மேம் நிச்சயமாக ஒலிம்பிக் மேம் எல்லாரோட ஒரு எல்லா ஸ்போர்ட்ஸ் பர்சனோட எண்ட் ஆஃப் the கோல் ஒரு ஃபுல் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் தான் மேம் இருக்கும். ஸோ எங்களோட கே இதுவும் ஒலிம்பிக் தான். பட் ஒலிம்பிக்கை தாண்டி அதுக்கு முன்னாடியே நம்ம அவ்வளோ தூரம் நம்ம போகணுன்றதோட அதுக்கு முன்னாடியே நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குது மேடம். ஒரு யூனிவர்சிட்டி போனால் ஃபார்ம் த்ரீ, நேஷனல் கேம்னா ஃபார்ம் டூ, இப்போ ஒரு ஏஷியன் கேமு, வேர்ல்டு சாம்பியன்ஷிப், இந்த மாதிரி ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் நம்ம போயிட்டு வரும்போது அந்த பசங்க லைஃப் ஸ்டைலே மாறிடும். அப்பாயின்மெண்ட் ஆயிடுவாங்க, கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கும், அவன் ஃபேமிலி பேக்ரவுண்டே டோட்டலாக மாறிடும். ஒரு ஒரு பிளேயர் பாருங்களேன், மிடில் கிளாஸ் ஒரு கூலி தொழிலாளி ஆட்டோ ஓட்டுறோம். இப்போ எங்களோட ஃபேமிலிலேருந்து ஒருத்தன் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சுன்னா அவன் லைஃப் யோசிச்சு பாருங்களேன், வெல் செட்டில், ஒரு செட்டில், ஒரு நல்ல ஒரு லைஃப் அவனுக்கு கிடச்சிரும். அவனோட மேரேஜ், அவனோட பசங்க, அவனோட ஜென்ரேஷனே மாறும் இல்லை மேடம். ஸோ அப்போ என்னன்னா இந்த கேம் வந்து ஒரு பையனை வந்து லைஃபே செட்டில் பண்ணி கொடுக்கும். கரெக்டான இது இருந்துச்சா ஒலிம்பிக் போக முடியும். எல்லாருமே ஒலிம்பிக் ஆயிரம் பேரும் ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த ட்ராக்குக்கு தான் நாங்களும் உழைப்போம், நிச்சயமாக கண்டிப்பாக போக முடியும். ஆனால் அந்த இருக்கப்பட்டவங்க வந்து இல்லாதப்பட்டவங்களாம் கொடுக்க வேணாம். திறமசாலை இங்கே வந்து யாரும் பிக் பண்ணல மேடம், பிச்சை நிச்சயமாக எடுக்கல, அது தேவையே இல்லை. திறமசாலையை கண்டறிஞ்சு கொடுக்கும்போது ஒரு பைசா ஆஃப் அமௌண்ட்டாக இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த திறமசாலைக்கு வந்து எல்லை இல்லாத ஒரு அளவு கண்டிப்பாக போவாங்க மேடம்.